நமச்சிவாய். august madha rasi palan. இந்த ஆகஸ்ட் மாதத்தை பொறுத்தவரையிலும் முதல்ல கிரக அமைப்புகளை பார்த்துடுவோம். சூரிய பகவான் ஆட்சி பலம் ஆகஸ்ட் 15ஆம் தேதியிலிருந்து கிட்டத்தட்ட ஒரு ஆகஸ்ட் 15ஆம் தேதியிலிருந்து சூரிய பகவான் நவநாயகர்களை தலைவனாக விளங்கக்கூடிய சூரியன் ஆட்சி பலம் பெறுகிறார். இது ஒரு மிகப்பெரிய நல்ல யோகம். ஏன்னா பொதுவாக சூரியன் வந்து நல்ல நிலைமையில் இருக்கணும், அஸ்தங்கமாகக்கூடாது, அல்லது வந்து வேறு ஏதாவது தீமையான ராகுவோட சேர்றது, செவ்வாயோட சேர்றது, இந்த மாதிரி சூரியன் கெட்டு போகாமல் இருக்கணும். அப்போ தான் அந்த மாதம் நமக்கு வந்து நல்லா இருக்கும். அப்படி பார்க்கின்ற பொழுது இந்த ஆகஸ்ட் 15 தேதி கிட்ட சூரிய பகவான் ஆட்சி பலம் பெறுகிறார். ரெண்டாவது மிகப்பெரிய விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, செவ்வாய் பகவான் கன்னிராசிக்கு போயிட்டார். இப்போ செவ்வாய் கேது ஒரு தொடர்பு இருந்து வருது. அதனால தான் அங்கங்கே நிறைய விபத்துக்கள் நம்ம கூட நம்ம பார்க்குறோம். இந்த ஒரு ஸ்கூல் வேணும்னு அடிபட்டதுன்றோம், நார்த்து சைட்லேயும் ஒரு பெரிய விபத்து ஏற்பட்டிருக்கு, பாலம் உடைஞ்சு அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ இதெல்லாம் இந்த செவ்வாய் கேது தான் விபத்து, அல்லது செவ்வாய் ராகு விபத்து. அப்போது விபத்துக்கள் இனி குறையும். அந்த மாதிரி சின்ன சின்ன ஆக்சிடென்ட் நடந்தது, நான் கீழே விழுந்துட்ட சாமி, வண்டியில் போனேன், அங்கே வந்து எனக்கு வண்டியில் அடிபட்டுடுச்சு, ஸோ காரில் அடிபட்டுடுச்சு, இது மாதிரிலாம் சொல்கிறாங்க இல்லையா? அப்போ விபத்துக்கள் குறையக்கூடிய மாதம். அதே போல் அந்த செவ்வாய் கன்னிராசியில் போயிட்டு அவர் சஞ்சாரம் செய்ய போகிறார். இங்கே சூரியன் கேது தொடர்பு ஏற்பட போகிறது. மிகப்பெரிய வகையில் அரசியல் தலைவர்களுக்கெல்லாம் கூட ஒரு நல்ல மாற்றம், முன்னேற்றம் வரக்கூடிய மாதமாகவும் இது அமையப்போகுது. அதே போல் எப்பொழுதும் போல சனி பகவான் வக்ரகதியில் இருக்கிறார். இப்போ சனி வக்ரம் ஆயாச்சுனாக்கா தொழில் அமைப்புகள், வேலை வாய்ப்புகள்லாம் வந்து ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். இப்போ நிறைய பேர் வந்து புலம்புறாங்க, வேலை போயிடுச்சு சாமி, வேலை தேடுறேன் கிடைக்கல, அப்படி இல்லைன்னா வேலை செய்கிற இடத்துல ஒரே கஷ்டமாக இருக்குது. இதெல்லாம் அந்த சனி பகவான் வக்ரம் தான் காரணம். தொழில்காரகன் சிறப்பாக இருக்கணும். அப்போ அந்த சனி பகவான் வக்ர கதியில் இருக்கிறார். இப்போ இதுக்கெல்லாம் என்ன நிவர்த்தி? சரி, அவர் அப்படி தான் இருப்பார். மேபி ஒரு டிசம்பர் மந்த் வரலையுமே கூட அவர் சனி பகவான் வக்ரகதியில் தான் இருக்க போகிறார். அப்போ அந்த 5 மாதம் சாப்பிடாமல் இருக்க முடியுமா? உயிர் வாழாமல் இருக்க முடியுமா? வேலைக்கு போகாமல் இருக்க முடியுமா? வாடகை கொடுக்காமல் இருக்க முடியுமா? உயிர் வாழ்ந்தாகணுமே. அப்போ இதுக்கு என்ன வழி? இதுக்கு என்ன சொல்யூஷன்? சனி பகவான் வக்ரகதியில் இருக்கிறாருன்னு சொல்கிறீங்க, அதனால தான் தொழில் முடக்கம் அல்லது வந்து தொழிலில் கஷ்டம்னு சொல்கிறீங்க.
அல்லது தொழிலை நடத்தலாமா, விட்டுட்டு ஓடி போயிடலாமா, இல்லை எங்கேயாவது சொல்லாமல் கொள்ளாமல் ஏதாவது பண்ணிக்கலாமான்ற ஒரு சூழ்நிலை இருக்குது, அல்லது வேலையில் டஃப்னு நீங்களே சொல்கிறீங்க. இது எல்லாத்தையும் சொல்லக்கூடிய நீங்களே அதுக்கு ஒரு தீர்வும் சொல்லுங்க அப்படின்னாக்கா, இதைத்தான் நம்ம ப்ரீஃபாக ஒரு ஒரு ராசிக்கும் தனித்தனியாக பார்க்க போகிறோம். அப்போ இந்த கிரக அமைப்புகளை கொண்டு சிம்ம சூரியன், கன்னியில் செவ்வாய், அதே போல் சனி வக்ரம், இந்த மூன்று கிரகங்களும் இந்த ஆகஸ்ட் மாதத்தில் மாற்றம் பெறுகின்றன. மற்றபடி இந்த ராகு கேது குரு இவங்கெல்லாம் அங்கேயே தான் இருக்காங்க. இதில் இன்னொரு பெரிய நல்ல விஷயம் என்னென்னா, குரு சுக்கிரன் இணைவு. மிதுன ராசியில் குரு சுக்கிரன் ஒரு இணைவு, அது ஒரு நல்ல காம்பினேஷன்ஸ். இந்த காம்பினேஷன் எதுவுமே பெட்டராக இல்லை. சனி வக்ரம் நல்லா இல்லை, சூரியன் கேதுவோட தொடர்பு, ஏன்னா இந்த கிரகண தோஷம்னு சொல்லுவாங்க. இதை சூரிய கிரகணம், சூரிய கிரகணம்னா கேது தான் சூரியனை மறைக்கும். அப்போ பாருங்கள், அது வந்து கிரகண தோஷம் ஆகி போச்சு. கன்னியில் செவ்வாய் அதுவும் நல்லா இல்லை. அப்போ இந்த மாதம் எது சிறப்பான யோகம்னா மிதுனத்தில் இருக்கக்கூடிய குரு சுக்கிரன் காம்பினேஷன்ஸ். ஸோ அந்த கிரக சேர்க்கை ரொம்ப வலுவான கிரக சேர்க்கையாக அதிர்ஷ்டமான, இன்னும் சொல்லப்போனால் நிறைய ஒரு மகாலட்சுமி யோகம், மகாலட்சுமிக்கு மகாலட்சுமி, அப்புறம் ஆதிலட்சுமி, அந்த மாதிரி அஷ்டலட்சுமி யோகத்தை கூட கொடுக்கக்கூடிய மாதமாக இந்த மாதம் அமையப்போகுது. ஸோ உங்கள் கவலையெல்லாம் மறையக்கூடிய மாதமாகவும் இது அமையப்போகுது. வாருங்கள், உங்கள் ராசிக்கு என்ன நடக்குதுன்னு பார்த்துருவோம். அன்பார்ந்த மிதுன ராசி அன்பர்களே, மிதுன ராசி அன்பர்களே, ஆகஸ்ட் மாதம் இதற்குத்தானே ஆசைப்பட்டாய் பாலகுமாரா அப்படின்னு ஒரு சினிமாவில் சொல்லுவாங்க. அதை போல் இந்த மிதுன ராசிக்காரங்களெல்லாம் நமக்கு ஏதாவது ஒரு பணம் காசு வராதா, ஏதையான ஒரு வருமானம் வராதா, கையில் காசு இல்லாமல் இருக்க சாமி. அதுவும் இந்த வயசான காலம் இருக்குது பார்த்தீங்களா, வயோதிக பருவம். அப்போ கையில் காசு இல்லாமல் சின்ன வயசுலேருந்து கையில் பார்த்து சம்பாரித்து பேங்க்கில் போட்டு எடுத்து ரொட்டேஷன் பண்ணி அந்த வயசான காலத்தில் வருமானம் இல்லாமல் உட்காடுறோம் பார்த்தீங்களா, அந்த காலம் மிக கடுமையானது. அப்போது நீங்கள் யாராக இருந்தாலும், அதாவது வாலிபத்தில் இருந்தாலும், வயதானவங்களாக இருந்தாலும், அல்லது தொழில் செய்யக்கூடியவங்களாக இருந்தாலும், பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்க, குறிப்பாக ஃபினான்ஸ் பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்க, பணங்காசு கொடுக்கல் வாங்கல், டிரான்சாக்ஷன் செய்யக்கூடியவங்க, அதே போல் பேங்க் செக்டரில் ஒர்க் பண்ணக்கூடியவங்க, பேங்கர்ஸு, லோனு, ரெக்கவரி. அப்போ இந்த ஃபைனான்ஸு, அந்த பணங்காசு கையில் இல்லைன்னா பைத்தியம் பிடிச்ச மாதிரி ஆகிடும், பெரிய மனக்கவலை சூழ்ந்து கொள்ளும். அப்போ மிதுன ராசிக்கு என்ன பிரச்சனைனா, கையில் காசு இல்லை சாமி, காசு நிற்க மாட்டேங்குது, வருமானம் வரமாட்டேங்குது, இதுதானையா உங்கள் பிரச்சனை.
காசே இல்லை சாமி, எனக்கு கடன் இவ்வளோ இருக்குது, 10 லட்ச ரூபா கடன் இருக்குது. யாருக்கு? சாதாரண ஒரு விவசாயிக்கு 10 லட்ச ரூபா கடன் இருந்தால் அந்த விவசாயி என்ன பண்ணுவார்? என்ன மானியம் கொடுத்து என்ன புண்ணியம்? அப்போ நீங்கள் சாதாரண ஒரு விவசாயியை எடுத்துக்கிட்டாலும் மிதுன ராசியாக இருப்பாரே ஆனால் ஒரு கடன் இருக்கும். அப்போனா ஒரு கடை வச்சு நடத்துகிறவங்களுக்கு, ஒரு தொழில் நிறுவனங்களை வச்சு நடத்துகிறவங்களுக்கு, பெரிய பெரிய ஃபேக்ட்ரிஸ் வச்சு செய்யக்கூடியவங்களுக்கெல்லாம் கடன் பிரச்சனை எப்படி இருக்கும், குடும்பத்தில் எவ்வளோ கஷ்ட நஷ்டங்கள் இருக்கும், குடும்பத்தில் எவ்வளோ பிரச்சனைகள் இருக்கும். இப்போ இது எல்லாத்துக்கும் தீர்வு வருமானம். அப்போ என்ன சொல்ல வரோம்? மிதுன ராசிக்கு இதுவரையில் வருமானம் முடக்கம் இருந்திருக்கும், க்ளோஸ் ஆயிருக்கும், நின்று போயிருக்கும். வருமான முடக்கம் இருந்திருக்கும். உண்மையா இல்லையா? கவலை வேண்டாம் மிதுன ராசி என்பர்களே. இந்த மாசத்திலிருந்து 45 நாட்கள் சார், அடுத்த 45 நாள் ஆகஸ்ட் செப்டம்பர் 2 மாசமும் உங்களுக்கு வருமானம் வரக்கூடிய மாதம். கவலை வேண்டாம் மிதுன ராசி அன்பர்களே. வருமானம் வருவதற்கு என்ன செய்யலாம்? ஏதேனும் ஒரு வெள்ளிக்கிழமை மற்றும் வியாழக்கிழமை, இந்த 2 நாட்களும் வியாழக்கிழமையாக இருக்குமே ஆனால் காத்தால 9 to 10 தட்சணாமூர்த்திக்கு ஒரு கொண்டக்கடலை மாலை சாத்தி, தட்சிணாமூர்த்திக்கு, நவகிரக குருவுக்கு இல்லை, குரு வேறு தட்சிணாமூர்த்தி வேறு, ரைட். அப்போ தட்சிணாமூர்த்திக்கு ஒரு கொண்டக்கடலை மாலை சாத்தி, ஒரு தாமரை பூவும் முல்லை பூவால் அர்ச்சனை செலுத்தி, ஒரு தீபம் ஏற்றி தாம்பூலம் அர்ச்சனை 11 சுத்து வழிபாடு செய்வீர்களே ஆனால் உங்கள் தொழில் அமைப்புகள் சிறப்பானதாக இருக்கும். தொழிலில் நல்ல முன்னேற்றங்கள் இருக்கும், வருமானங்கள் அதிகரிக்கும். கவலை வேண்டாம் மிதுன ராசி அன்பர்களே. நான் தொழில் செய்கிறேன், பிஸ்னஸ் பண்ணுறேன், பிஸ்னஸில் எவ்வளோ ப்ராப்ளம் இருக்குது, ஃபேக்ட்ரிஸில் எவ்வளோ ப்ராப்ளம் இருக்குது. ஸோ எங்களுக்கு ஒரு 3 ஃபேக்ட்ரி இருக்குது, 4 ஃபேக்ட்ரி இருக்குது, இல்லை குரூப் ஆஃப் கம்பெனிஸு, இது ஒன்று எடுத்து இன்னொன்று பண்ணுறோம். அந்த மாதிரியெல்லாம் பல குரூப் ஆஃப் கம்பெனிஸாக பிரான்ச்சஸ்லாம் வச்சு ஒரு பெரிய அளவில் தொழில் செய்யக்கூடியவர்கள், அல்லது ஸ்மால் ஸ்கேல் இண்டஸ்ட்ரி, ஒரே ஒரு கம்பெனி தான் சாமி நமக்கு. அப்போ நீங்கள் கடையாக இருக்கலாம், கம்பெனியாக இருக்கலாம், ஷோரூமாக இருக்கலாம், ஹோட்டல் இண்டஸ்ட்ரியாக இருக்கலாம், சிறு தொழில் செய்யக்கூடியவர்களாக இருக்கலாம். குறிப்பாக இந்த ஷேர் மார்க்கெட்டு, ஸ்டாக் மார்க்கெட்டில் பிஸ்னஸ் பண்ணக்கூடியவர்கள். ஷேர் மார்க்கெட்டில் நிறைய சம்பாதிச்சேன் சாமி நான், அதில் தான் அதிகமாக சம்பாதிச்சேன்.
ஆனால் இப்போ பாருங்கள், தொடர்ந்து நஷ்டம் வருது. அதுதான் அந்த குரு சுக்கிரன் சொன்னேன். இப்போ வியாழக்கிழமைக்கு ஒன்று சொல்லிட்டேன். வியாழக்கிழமை காத்தால 9 to 10:30 தட்சிணாமூர்த்திக்கு கொண்டக்கடலை மாலை சாத்தி தாமரைப்பூ ஒன்று வச்சுட்டு முல்லைப்பூவால் அர்ச்சனை செய்து தீபம் ஏற்றி சிவனையும் அம்பாளையும் சேர்த்து 11 முறை வலம் வந்து நந்திக்கு முன்னாடி உழுந்து கும்பிடுங்க. நந்திக்கு பின்னாடி உழுந்து கும்பிடுங்க. அதே போல் வெள்ளிக்கிழமையில் அருகில் இருக்கக்கூடிய ஏதேனும் ஒரு பெருமாள் ஆலயத்திற்கு சென்று அங்கே அந்த தீர்த்தம் தராங்க பார்த்தீங்களா, அதுக்கு வாசனாதி திரவியங்களை வாங்கி கொடுங்க. பொடி பண்ணி எட்டு போய் கொடுங்க. தீர்த்த பொடி, ஏலக்காய், கிராம்பு, பச்சை கற்பூரம், லவங்கம், அதே போல் ஜாதிக்காய், ஜாதிபத்திரி, இந்த 7 பொருளையும் போட்டு தீர்த்த பொடி செய்து கொடுங்க. துளசி சாத்துங்க. நிச்சயமாக அந்த பணத்தட்டுப்பாடு, வியாழக்கிழமை தட்சிணாமூர்த்தி வழிபாடு, தொழில் ஸ்திரத்தன்மையும், தொழில் ஸ்திரத்தன்மை, வேலை வாய்ப்பில் ஸ்திரமாக strong business, standard business, standard income, standard orders. இப்போது உங்களுக்கு ஏன் நிலையான அரசாங்கம் வேணும், அசைக்க முடியாத அரசாங்கம் வேணும்னா காரணம் அதுதான். இப்போ இருக்கிற அரசாங்கம் நிலையற்ற தன்மையாக இருக்குது, அப்படி இருக்குது, நிறைய கமாண்ட் வருது. காரணம் என்ன? அதுதான். அப்போது பிஸ்னஸ், ஸ்டாண்டர்டு பிஸ்னஸ் வேண்டுமா? நிச்சயமாக அதை செய்யுங்க. அதே போல் வெள்ளிக்கிழமையில் பெருமாளுக்குரிய அந்த தீர்த்த பொடியை வாங்கி கொடுங்க. இதெல்லாம் சின்ன சின்ன எளிமையான ஒரு 100 ரூபா பரிகாரங்கள். அப்போ இதை ரெண்டையும் செய்வீர்களேயானால் உலகம் முழுவதும் வாழக்கூடிய மிதுன ராசி என்பர்களே, நீங்கள் யாராக இருந்தாலும் வெளிநாட்டில் பிஸ்னஸ் பண்ணலாம், உள்நாட்டில் பிஸ்னஸ் பண்ணலாம், அல்லது கவர்மெண்ட் ஆஃபீஸராக இருக்கலாம், கவர்மெண்ட்டில் ஒரு நல்ல ரேங்க்கில், ஹையர் ரேங்க்கில் நீங்கள் இருக்கலாம். சரி, நமக்கு எத்தனையோ ஹையர் ஆஃபீஸர்ஸ் நம்மகிட்ட பழக்கம் உண்டு. பொதுப்பணித்துறையில் இருக்கிறாங்க, செக்ரட்டரி, அதே போல் பெரிய பெரிய ஐஏஎஸ் அதிகாரிகள், எத்தனையோ அன்பர்கள் நம்ம வாராகி இடத்துல வந்து வெற்றி பெறுகிறார்கள். எத்தனையோ ஐஏஎஸ் அதிகாரிகள் சொன்னோம்னா ஃபோன், இன்னைக்கு கூட நம்ம ஃபோன் போட்டு சொன்னோம்னா சாமி சொல்லுங்கள் சாமி அப்படின்னு முதல் வார்த்தையை அவங்க தான் அவ்வளோ பணிவாக சொல்லுவாங்க. அதுவும் ஐஏஎஸ் அவங்கள விட அவங்க பேரண்ட்டு, அவங்க அப்பா அவ்வளோ தன்மையானவங்க. இப்போ உயர் அதிகாரிகள் எல்லாம் கூட நம்மிடத்திலே, அன்னை வாராகி இடத்திலே மிகுந்த நட்புறவு கொண்டு இருக்கிறார். அப்போ நீங்கள் அரசாங்க அதிகாரிகளாக இருக்கலாம், உயர்ந்த பதவிகளிலே நீங்கள் இருக்கலாம், உங்களுக்கு என்ன வேணுமோ செஞ்சு கொடுக்க முடியும்.
இந்த ஆகஸ்ட் மாதம் முன்னுக்கு வரக்கூடிய மாதம். மெயினாக பண தட்டுப்பாடுகள் நீங்கும், காரிய தடைகள் நீங்கும். உங்கள் வீட்டில் ஏதேனும் அடுத்து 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 ஒரு நெகட்டிவ் வைப்ரேஷன் இருந்தது, வேறு ஏதோ ஒன்று நடக்குது சாமி, வீட்டில் ஒரு சத்தம் கேட்குது, ஒரு கிச்சனில் ஏதோ ஒன்று இருக்குது, ஸோ ஒரு பேட் வைப்ரேஷன்ஸ் இருக்குது, ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி இல்லை. அது நீங்கள் கம்பெனியாக இருக்கலாம், ஃபேக்ட்ரியாக இருக்கலாம், மெயினாக குடியிருக்கக்கூடிய வீடுகள் திருடு போகிறது இப்போ நம்ம நிறைய பார்க்குறோம். அங்கெல்லாம் வந்து அந்த இது முன்னாடியே கண்டுபிடிச்சிருந்தாங்கன்னா சின்ன சின்ன சிம்டம்ஸ் அவங்களுக்கு கண்டிப்பாக இருக்கும். அப்போவே நம்ம பேச்சு கேட்டிருந்தாங்கன்னா திருடு போகிற அளவுக்கு நம்ம விட்டுருக்க வேணாம், நம்ம அதை இமீடியட்டாக அதை அரெஸ்ட் பண்ணியிருக்கலாம். அப்போ அதை போல் மிதுன ராசி அன்பர்களே, வீட்டிலே ஆகட்டும், தொழில் செய்யக்கூடிய இடங்களில், உத்தியோகம் செய்யக்கூடிய இடங்களில் பேட் வைப்ரேஷன்ஸ், மனசுக்கு ஏதோ ஒரு தவறாக தோணுதுங்க சாமி, நெகட்டிவ் தோணுது, அந்த மாதிரியெல்லாம் உங்களுக்கு இருக்குமே ஆனால் கவலை வேண்டாம். மிதுன ராசி அன்பர்களே, இந்த மாதம் அந்த பயம் விலகும், அதில் இருக்கக்கூடிய பயம் விலகும். ஸோ நிறைய விஷயங்கள் நம்ம இன்ட்ரெஸ்டாக பேசிக்கிட்டே போகலாம். So short time. So உங்களுடைய கேள்விகளுக்கு உங்கள் பிறப்பு ஜாதகம் பேசும் என்பதை சொல்லிக்கொண்டு மீண்டும் ஒரு அற்புதமான பதிவில் சந்திக்கிறேன். நமச்சிவாயம். ஜெய் வராகி, ஜெய ஜெய் வராகி.